உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஒவ்வொரு கோவிலுக்கும் கோவிலில் உள்ள மூலவருக்கும் ஏதாவது புராண கதைகளும் தனிச்சிறப்பும் இருக்கும். உதாரணத்திற்கு பழனிமலை நவபாஷாண சிலையை சொல்லலாம். சித்தர் போகரால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண சிலை கடுமையான விஷங்களை கொண்டு செய்யப்பட்ட மருத்துவத்தன்மை கொண்டதாக இருக்கிறது. அதே போல தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் இன்னும் பல கோவில்களில் பல ரகசியங்களும் மர்மங்களும் மறைந்திருக்கின்றன. இதே போல அற்புத சக்திகள் கொண்ட ரகசியங்கள் நிறைந்த சூரியகாந்த தன்மை கொண்ட ஒரே கல்லினால் செய்யப்பட்ட லிங்கத்தை பற்றியும் அதனுள் இருக்கும் மர்மங்கள் என்ன என்பதை பற்றியும் இந்த காணொலியில் காண்போம். கள்ளக்குறிச்சி அடுத்து தென்பொன் பரப்பியில் அமைந்துள்ளது அருள்மிகு சொர்ணபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் நவபாஷாணத்திற்கு ஈடான சூரியகாந்த தன்மை கொண்ட ஒரே கல்லினால் செய்யப்பட்ட சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பால், சந்தனம், தேன் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்யும் போது இந்த அற்புத லிங்கம் இளம் நீல நிறமாக மாறுவதை நம்மால் காண முடிகிறது. ஆவணி மற்றும் பங்குனி மாத உத்திரத்தில் காலை ஆறு முதல் ஏழு மணி வரை சூரிய கதிரொளிகள் பாலநந்தியின் கொம்புக்குள் இடையே நுழைந்து கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கத்தில் படர்வதைக் கண்டு அனைவரும் ஆச்சரியத்தில் உரைகின்றனர். மேலும் இத்திருத்தலத்தில் பீடங்கள் மீது சுமார் ஐந்து புள்ளி ஐந்து அடி உயரத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணு சிலைகளும் இருக்கிறது. இக்கோவிலானது பஞ்சபூத தலத்திற்கு இணையாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதன் கருவறையானது மிகவும் உக்கிரமானதாக இருக்கிறது. இதன் கருவறையில் ஏற்படும் தீபமானது துடித்து கொண்டே இருக்கும் என்றும் காகபுஜண்டர் எழுதிய சுவடியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கருவறையின் மையத்தில் அமைந்திருக்கும் தீபம் இன்றும் கூட துடிப்புடன் இருப்பதை அனைவரும் ஆச்சரியத்தில் பார்த்து வருகின்றனர். சித்தர்கள் குருவாக கருதப்படும் காகபுஜண்டர் பதினாறு ஆண்டுகளுக்கும் மேலாக தவம் இருந்து அத்தவத்தின் பயனாக பதினாறு முகங்களுடன் கூடிய சிவலிங்கத்தை பெற்றார் என்றும் அதுவே இந்த அதிசய லிங்கம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த கோவிலில் ஏற்றப்படும் விளக்கு துடிப்பது இன்று வரை மர்மமாகவே இருந்து வருகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.